வணக்கம் நண்பர்களே. நீத்தார் பெருமையின் ஐந்தாவது குறளை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். திருவள்ளுவர் அவர் காலத்தில் மக்களிடையே பெருவழக்காக பேசப்பட்ட கதை ஒன்றினை, பேசப்பட்ட ஒரு செய்தியை தன்னுடைய குறளின் பதிவாக கொண்டிருக்கின்றார். அந்த கதை என்ன? மக்கள் பெருவாரியாக ஒத்துக்கொண்ட உண்மை என்ன? அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கதை என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்க உள்ளோம். அதாவது, கௌதமர் என்றொரு முனிவர், அவர் அவருடைய மனைவி அகலிகையுடன் காட்டில் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளார். அதாவது வானப்பிரஸ்த நிலை. அவ்வாறு துறவு வாழ்க்கை மேற்கொண்டிருக்கின்ற சமயத்தில் இந்திரன் அந்த அகலிகையின் மீது தீராத பற்று கொண்டிருக்கின்றான். எவ்வாறேனும் அவளை அடைய வேண்டும், அவளோடு ஒரு பொழுதாவது கழிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றான். இந்திரன் யார்? இந்த உலகத்தைச் சேர்ந்தவன் இல்லை. அவன் இந்திரலோகத்து தலைவன், மேலுலகத்து தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன். இந்திரனுக்கு இவ்வாறு ஓர் ஆசை உண்டாயிற்று. அவன் இந்திரலோகத்தை விட்டு இந்த உலகத்திற்கு வருகிறான், காட்டு பகுதிக்கு வருகிறான். வெகும் இருண்ட நேரம், இன்னும் பொழுது புலரவில்லை. அப்போது அவன் ஒருவாறாக பொழுது புலர்ந்தது போல் ஒரு ஓசை மேற்கொண்டு வருகிறான். பொழுது புலர்ந்து விட்டது என்று நினைத்து கௌதம முனிவர் ஆற்றுக்கு குளிக்கச் செல்லுகின்றார். அந்த சமயம் பார்த்து அவன் குடிலுக்குள் நுழைந்து அகலிகையோடு இன்பம் துய்க்க முற்படுகின்றான். கௌதம முனிவர் வேடத்தில் வந்தமையால் அகலிகையும் கௌதமரே வந்துவிட்டார் என்று நினைத்து அவனோடு இருந்திருப்பாள் போலும். அப்போது கௌதம முனிவர் குடிலுக்கு திரும்பி வருகிறார். காட்சியை கண்டார். இவ்வாறு பெண்களின் மேல், இவ்வாறு பிறன் மனையின் மேல் மோகம் கொண்ட இந்திரனை சபிக்கின்றார். எவ்வாறு சபிக்கின்றார்? உன்னுடைய மேனி முழுவதும் பெண் குறி உண்டாவதாக என்று சபிக்கின்றார். அவ்வாறே இந்திரனுக்கு மேனி முழுவதும் பெண் குறி உண்டாகின்றது. இதில் சபித்தவர் யார்? ஐந்தினையும் துறந்து, அதாவது ஈண்டு இந்த உலகத்தில் துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட முனிவர். ஐந்தையும் அடக்க முடியாதவன் யார்? மேலுலகத்தில் இந்த உலகத்தில் வாழும் மக்களையெல்லாம் விட மேலான தேவர்களின் தலைவனாக உள்ள இந்திரன்.
இந்த இந்திரனால் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்க முடியவில்லை. ஆனால் இந்த உலகத்தில் பிறந்து மனிதராய் பிறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட கௌதமர் இந்த ஐந்து புலன்களையும் அடக்கி உரனென்னும் தோட்டியால் ஓரைந்தையும் காத்து நின்றவர். அவர் சபிக்கின்றார். அவருடைய ஆற்றலால் அவன் உடல் முழுவதும் பெண்குறியை பெற்றவனாக, இந்திரன் பெண்குறியை பெற்றவனாக திகழ்கின்றான். இப்போது குறள் என்ன என்று பார்ப்போம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. இங்கே திருவள்ளுவர் ஒரு கதையை 1.75 அடியில் சொல்லுகின்றார். அகல் விசும்புளார், விசும்பு என்றால் ஆகாயம், அகன்ற ஆகாயத்தின் கோமான் அரசன் யார்? இந்திரன். ஆற்றல் எப்படிப்பட்டது? மனிதர்களை விட மேலானது, இந்த நில உலகத்தில் வாழ்பவர்களை விட மேலானது. ஏனென்றால் அவன் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவனுடைய ஆற்றலை விட இப்போது இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தில் ஐந்து பொறிகளையும் அடக்கி துறவு நிலையை மேற்கொண்ட கௌதம முனிவரின் சாபத்தை பெற்ற அவன் உடம்பு எங்கும் பெண் குறி தோன்றிற்று. இதனால் அவன் ஏளனப்பட்டான். இதனால் பிறர் பார்வையில் அவனுடைய புகழ் மங்கிற்று. எனவே திருவள்ளுவர் சொல்ல வருவது என்னவென்றால், நீத்தாரின் ஆற்றல் மற்ற எவரின் ஆற்றலையும் விட உயர்ந்தது. ஏனென்றால் அவர்கள் அகப்பற்று புறப்பற்றுகளை கைவிட்டவர்கள் என்பதாம். இப்போது மறுமுறை நாம் அந்த குறளை வாசிப்போம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. கரி என்றால் அதுதான் உண்மை, அதுதான் சாட்சி. இதுதான் இந்த இந்திரன் கதை வாயிலாக துறவியரின் பெருமையை உணர்ந்து கொள்க என்கின்றார் திருவள்ளுவர். இனி நாம் அடுத்த குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.